பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. செக்கரியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தை 7. நீ என் வழிகளில் நடந்து என் திருமுறைகளை கடைபிடித்து ஒழுகினால் நீ என் இல்லத்தை ஆள்வாய், என் திருமுற்றங்களுக்கும் பொறுப்பாளி ஆவாய். இங்கே நிற்கும் தூதர்களிடையே சென்று வரும் உரிமையை உனக்கு தருவேன் என்று படைகளின் ஆண்டவர் கூறுகிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. மீண்டும் எங்கள் வாழ்க்கையிலே ஒரு நாளை கூட்டி கொடுத்து உமது வல்லமையால் உமது பிரசன்னத்தினாலும் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, அதிகாலையிலே அநேக பிள்ளைகளை தட்டி எழுப்பி இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உம்மை போற்றி புகழ்ந்து உமக்கு நன்றி செலுத்தி பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள காத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் சுவாமி. இதுவரை அவர்கள் செலுத்திய விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் கேட்டு பதில் கொடுத்து விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து இந்த நாட்களிலே உயர்ந்த இடங்களில் அவர்களை நிலை நிறுத்தியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நோய் நொடிகளில் இருந்து சுகத்தை கொடுத்து ஆண்டவரே உமது குணமாக்கும் வல்லமையின் வழியாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. முதிர்ந்த வயதில் எனக்கு யாரும் இல்லையே, கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறேனே, என்னுடைய பிள்ளைகள் கூட என்னை ஏமாற்றி விட்டார்களே, என்னை கவனிப்பது இல்லையே என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபித்த பிள்ளைகள் எல்லோரையும் ஆண்டவரே பாதுகாப்பாய் நீர் வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பலப்படுத்தும் ஆவியை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் கொடுப்பீராக. வல்லமை மிக்க ஆவியானவரை ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உள்ளத்திலும் நீர் ஊற்றிக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. சாத்தானுடைய திட்டங்கள் தந்திரங்கள் எல்லாவற்றையும் நீர் அப்புறப்படுத்தி இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். பாதுகாப்பாய் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உமது கரங்களில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு உமக்கு நன்றி செலுத்தாதபடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் சார்பாக உமது திரு சமூகத்தில் நின்று உமக்கு நன்றி செலுத்தி உம்மை போற்றி புகழுகிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒருவேளை மறந்து போய் என் ஆண்டவரை ஆராதிக்காதபடி, என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தாதபடி அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். அவர்கள் எல்லோரும் இந்த நேரத்திலே உம்மை நோக்கி திரும்பி இந்த நேரத்திலே உம்மை ஆராதித்து வணங்கி உம்மை போற்றி புகழ்ந்து உமக்கு நன்றி செலுத்துவார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட பாவத்தில் விழுந்து தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். பள்ளிக்கூடங்களில் படித்துக் கொண்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். திருமண வயதில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குற்றம் செய்துவிட்டு, பாவம் செய்துவிட்டு, இது பாவம் இல்லை, இது குற்றம் இல்லை என்கின்ற எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாரும் என்னுடைய பாவத்தை பார்க்கவில்லை, என்னுடைய தவறை பார்க்கவில்லை என்று ரகசியமாய் பாவம் செய்து மறைத்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, உமக்கு எதிராக செயல்படக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். உம்மை பற்றி அறிந்தும் உம்மை பின்பற்றாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளை உமது கரத்தில் தந்து ஜெபிக்கிறேன் சுவாமி. யார் யாரெல்லாம் உம்மை விட்டு வழிவிலகி சென்று உலகத்திற்கு பின்பாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ, உலகம் போதும், பணம் போதும், பெயர் போதும், பொன் பொருள் போதும் என்று சொல்லி இந்த நாட்களிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. உமது ஆற்றலாலும் அல்ல, வலிமையாலும் அல்ல, ஆனால் எனது ஆவியாலே ஆகும் என்று செக்கரியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் 4வது அதிகாரத்திலே 6வது வசனத்தில் நீர் சொல்லி இருக்கின்றீரே அப்பா. ஆம் தகப்பனே, நீர் படைகளின் ஆண்டவராய் இருக்கிறபடியினால், எங்கள் மீது இரக்கம் கொண்டிருக்கக்கூடிய தகப்பனாய் இருக்கிறபடியினால் எல்லாருடைய பாவங்களையும் மன்னித்து தூய்மைப்படுத்தி அவர்களை உயர்த்துகின்றீர். எல்லா பிள்ளைகள் மீதும் உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக, மாசு மறுவற்ற ரத்தம் ஊற்றப்படுவதாக, உமது பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாப்பதாக. உமது வழிகளில் நடந்து உமது திருமுறைகளை கடைபிடித்து என் ஆண்டவருடைய முற்றத்தில் நிலைத்திருக்கக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நீரே எங்களுக்கு உரிமை சொத்து சுவாமி, நீர் மட்டும் எங்களுக்கு போதும் தகப்பனே. இதுவரை நாங்கள் மனிதர்களை நம்பி ஏமாந்து தெருவிலே நின்றது போதும் அப்பா. உம்மை மட்டுமே நம்பி இதோ உமது காலை பிடித்து கொண்டு உமது திரு சமூகத்தில் அமர்ந்திருந்து ஜெபிக்கிறேன் அப்பா. பாவியான பெண் உமது பாதத்தில் அமர்ந்து உமது பாதத்தை கழுவி தன்னுடைய முடியினால் துடைத்ததை போல இதோ உமது பாதத்தில் அமர்ந்து கண்ணீர் சிந்தி உமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நான் மட்டுமல்ல, என்னோடு இணைந்து ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த நேரத்திலே கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய கண்ணீர் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஆண்டவரே, ஏதாவது காரியங்களில் அவர்கள் தவறி இருக்கலாம், தவறு செய்திருக்கலாம், ஆனால் உமக்கு கடினமானது எதுவும் இல்லையே அப்பா. எரேமியா 32வது அதிகாரம் 27வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோம், நானே ஆண்டவர், எல்லா மக்களுக்கும் கடவுள் நானே, அப்படி இருக்க எனக்கு கடினமானது எதுவும் உண்டோ என்று சொல்லி கடினமான காரியங்கள் எல்லாவற்றையும் எளிதான காரியமாய் மாற்ற பிள்ளைகளை தேடி வந்து ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. உம்மை நோக்கி கூக்குரலிட்டு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் வியத்தகு செயல்களையும் பார்ப்பார்களாக. என் ஆண்டவர் மீது அச்சம் கொண்டு என் ஆண்டவருடைய வழியில் நடப்பார்களாக. ஓங்கிய புயத்தோடும் கை வன்மையோடும் ஆண்டவரே, இந்த நேரத்திலே நீர் பிள்ளைகளோடு இருந்து செயலாற்றும், இஸ்ரவேல் மக்களோடு இருந்து செயலாற்றியதை போல் இந்த நாளிலே நீர் செயலாற்ற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே பெரியவர், நீரே உன்னதர், நீரே பரிசுத்தர், நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். உம்மை தவிர எங்களுக்கு இந்த உலகத்தில் வேறு யாரும் கிடையாது சுவாமி. எவ்வளவோ நாட்கள் நாங்கள் உம்மை மறந்து அலைந்த நாட்களிலும் கூட உம்மை நோக்கி ஜெபிக்காதபடி உமது திருமுகத்தை பார்க்க கோயிலுக்கு வராமல் இருந்த நாட்களிலும் கூட எங்களை பாதுகாப்போடு வழி நடத்தினீரே. அதே போல் இந்த நாளிலே எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. பிள்ளைகளை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் கூட நாங்கள் வாசிக்கின்றோம். ஏசாயா 52வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையிலே, ஆண்டவர் உங்கள் முன்னே செல்வார், இஸ்ரவேலின் கடவுள் உங்கள் பின்னே பாதுகாப்பாய் இருப்பார் என்கின்ற வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கின்றோம். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கின்றார். எனவே இந்த நாளிலே அரசியல் தலைவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பஞ்சாயத்து தலைவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், கவுன்சிலர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், MLA எம்பிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், நாட்டை ஆளக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அரசு அதிகாரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். லஞ்சம் வாங்காதபடி, லஞ்சம் வாங்கி தன்னுடைய குடும்பத்திற்கு சாபத்தை கொண்டு வந்து விடாதபடி வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. அவருடைய பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து அவர்களை பலப்படுத்திட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அன்பு நேசரே, பரிசுத்த தெய்வமே, இந்த நேரத்திலும் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நேரத்திலும் கூட ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். HIV AIDS நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை தொட்டு இந்த நேரத்திலே குணமாக்கிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அற்புதங்களை செய்யக்கூடிய அன்பு நேசரே, இந்த நேரத்திலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு குணமாக்கிடுவீராக, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திடுவீராக. இந்த நேரத்திலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன், ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றேன். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பாதுகாப்பாய் நடத்தும் அம்மா. உமது மகனை நோக்கி கெஞ்சி மன்றாடிய பிள்ளைகளுடைய ஜெப குரல் உமது மகனுடைய பாதத்தில் போய் சேர வேண்டுமாய் பரிந்து பேசும்படியாக ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.